நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்ப நம்ம அந்த பதிவுல பார்க்க இருப்பது uthiradam thiruvonam avittam நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். வருகின்ற ஏப்ரல் பதினான்காம் தேதி பிறக்க இருக்கின்ற தமிழ் புத்தாண்டு விசுவாவசு தமிழ் புத்தாண்டு. இந்த விசுவாவசு தமிழ் வருஷத்துல என்ன ஒரு சிறப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா, அறுபது வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக வருகின்ற வருடம் இந்த விசுவாவசு. நேர்மைக்கு பேர் போனவர்கள், உண்மையாக உழைப்பவர்கள், தர்ம சிந்தனை கொண்டவர்கள், இவர்களை தூக்கி விடுகின்ற ஆண்டுதான் இந்த விசுவாவசு வருடம். சோ மகர ராசியில இப்ப நான் சொன்ன இந்த கேட்டகரி பீப்புளுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. ஏன்னா மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா மகர ராசியே ஒரு பரோபகாரி ராசி தான். பரோபகாரி அப்படின்னாக்கா என்ன, தனக்கு இருப்பதையும் உதவி என வந்தவர்களுக்கு தான தர்மமா செஞ்சுட்டு பண்ணிட்டு புண்ணியங்களை சம்பாதிச்சுட்டு வெறுங்கையோட ரோட் சீன்ல போறவங்க தான் மகர ராசிக்காரங்களே. இதுக்கு பல பேர் பல உதாரணங்கள் இருக்காங்க. அதனால அப்பேற்பட்ட இந்த மகர ராசிக்காரங்க ஏன் அப்படின்னாக்கா, மகர ராசிக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு தலையெழுத்து அப்படின்னாக்கா, ராசி மண்டலத்திலே பத்தாவது ராசியாக வருகின்ற ராசி மகர ராசி. பத்து அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா நார்மலா எல்லாரும் என்ன நினைப்பீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம் இப்படித்தான் நினைப்பீங்க. ஆனால் அந்த பத்துன்றதுதான் கர்மஸ்தானம். அதாவது எந்த பிறவி எந்த மனிதன் எப்போ எடுத்தாலும் அந்த பிறவியில அடுத்த பிறவிக்கான ஒரு மோட்சங்களையும் நரகங்களையும் தீர்மானிக்கின்ற ஒரு இடம் தான் அந்த கர்மஸ்தானம். சோ இந்த பிறவியில நம்ம பண்ற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலாபலன்கள் பாத்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த பிறவியில கிடைக்கும். ஆனால் மகர ராசிக்காரங்க மட்டும் பாத்தீங்கன்னாக்கா எந்த பிறவியிலையுமே எல்லா பிறவியிலையுமே அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டே தான் இருப்பான், புண்ணியங்களை சம்பாதிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அதனாலதான் மகர ராசிக்காரன் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த பிறவி எடுத்தாலுமே இந்த பிறவியில மகர ராசிக்காரனா இருக்கிறவன் அடுத்த பிறவியில பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய செல்வந்தனா இருப்பான். மோஸ்ட் ஆஃப் the people மகர ராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா நூத்துக்கு seventy percent of the people ஒரு பாவர்ட்டி ஸ்டேஜ், இல்லைனாக்கா வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டேஜ், இல்லைனாக்கா வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஸ்டேஜ், இல்ல அதுல வந்து மிஞ்சி போச்சுன்னா கொஞ்சம் பேர் அப்பர் மிடில் கிளாஸா இருக்கலாம். கொஞ்சம் தான் ஒரு five percent to ten percent தான் பாத்தீங்கன்னாக்கா ரிச் பீப்புள் அப்படின்ற அந்த கேட்டகரியில இருப்பாங்க. ஆனா seventy to eighty percent of the people பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க ஹேண்ட் டு மவுத் அப்படின்ற கைக்கும் வாய்க்கும் தான். அவன் வேலைக்கு போவான், சம்பாதிப்பான், வாங்குற காசு வாங்குற சம்பளம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த பைசா வந்து வாடகை கட்டுறதுக்கும் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் தான் சரியா இருக்கும். சேவிங்ஸே இருக்காது. சொந்தமா ஒரு மண்ணு கிடையாது, சொந்தமா ஒரு வீடு கிடையாது, சொந்தமா ஒரு கூரை கிடையாது. ஏன் அவனுக்குன்னு சொந்தமா வந்து இருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மேல ஆகாயம் கீழே பூமி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்பேற்பட்ட மகர ராசிக்காரன் எந்த பிறவியில பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரனே பாத்தீங்கன்னாக்கா புண்ணியத்தை சம்பாதிக்கிறவன் தான். இப்ப நான் சொன்ன கேட்டகிரியில பாத்தீங்கன்னாக்கா ஹேண்ட் டு மவுத்தா இருந்தா கூட அந்த ஹேண்ட் டு மவுத் பொசிஷன்லயே அந்த சேலரியிலேயே தன்னால முடிஞ்ச உதவி அடுத்தவனுக்கு செய்வான் மகர ராசிக்காரன்.
சோ செஞ்சு போட்டு வீட்டை போயிட்டு வீட்டம்மா கிட்ட ஏச்சும் பேச்சும் பாட்டும் திட்டும் வாங்குறது பாத்தீங்க அப்படின்னாக்கா அதுவும் மகர ராசிக்காரன் தான். சோ மகர ராசிக்காரனை வந்து மாற்றவே முடியாது. அவன் கேரக்டர் வைஸ் பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாமே it's all gene pattern அப்படின்னு கூட சொல்லலாம். ஜீன் பேட்டர்ன் அப்படின்னாக்கா என்ன சார் விஞ்ஞானத்தை கொண்டாந்து இதை உள்ள விடுறீங்களே அப்படின்னாக்கா, விஞ்ஞானத்தை மிஞ்சியது விஞ்ஞானம். சோ அந்த விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டது, அந்த விஞ்ஞானமே விஞ்ஞானமாகவே காட்சி தருவதுதான் ஜோதிடம். இந்த ஆன்மீகம், ஆன்மீகத்தின் மறு உருவம் மறு வடிவம் தான், மறு தோற்றம் தான் ஜோதிடம். சோ அப்படிப்பட்ட அந்த மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்திருக்கிற இந்த பிறக்க இருக்கின்ற இந்த விசுவாவசு வருடம் அருமையான வருடம், ஏற்றமான வருடம், தொந்தரவே கிடையாது. உங்களுடைய மனது நிறையும், சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு நாலு பேர்த்துக்கு உதவக்கூடிய இடத்துல கண்டிப்பா நீங்க வந்துருவீங்க. உங்க வீட்டையும் நீங்க கவனிக்கிற மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் மாறிடும். எல்லாமே நல்லபடியா இருக்குங்க, பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சனி பகவான், உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மூன்றாம் இடம்ன்றது ஏழரை சனி முடிஞ்சது உங்களுக்கு. அதாவது ஏழரை சனி முடிஞ்சது அப்படின்னாக்கா பெரிய தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுடா சாமி அப்படின்ற மாதிரி எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், இழிவுகள், இன்னல்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், சோதனைகள் இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம், எவ்வளவோ இருக்கு. மகர ராசிக்காரனுக்கு இல்லாத பிரச்சனையே பாத்தீங்கன்னாக்கா வேற யாருக்குமே கிடையாது. டைப் டைப்பா, வெரைட்டி வெரைட்டியா, டிஃபரெண்ட் டிஃபரெண்டா, எந்த நேரத்துல எப்படி எந்த ரூபத்துல பிரச்சனை வரும்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவ்வளவு பிரச்சனைகளை பார்த்து அனுபவிச்சு சலிச்சு நொந்து போய் கிடக்கிற ஆளுதான் மகர ராசிக்காரங்களே. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப இந்த ஏழரை சனி ஏழரை முடிந்தது. முடிஞ்சு இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணாம் இடத்துக்கு போறாரு. மூன்றாம் இடம் முயற்சி, முன்னேற்றம், தைரிய, வீரிய, காதல், சல்லாப சரசஸ்தானம் ஒண்ணு. இன்னொன்னு, அந்த மூணு கூடைய குரு பகவான், மூன்றுக்கும் பன்னெண்டு கூடைய குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துக்கு போறாரு. ஆறாம் இடம் மறைவுன்னு நீங்க நினைக்கலாம், பல பேர் சொல்லலாம். அதாவது இஞ்சியில பாஞ்சா என்ன, மஞ்சள்ல பாஞ்சா என்ன, அந்த கதையா மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் ஆறுல மறைஞ்சா என்ன, பன்னெண்டுல மறைஞ்சா என்ன, எல்லாமே எப்பவுமே இதெல்லாம் வந்து விபரீத ராஜயோகம் தான். மகர ராசிக்கான உங்க நல்ல மனசுக்கு அந்த விபரீத ராஜயோகம் இப்ப வந்து அப்ளிகபிள் ஆக ஆரம்பிக்குது. அடுத்ததாக ராகு பயிற்சி மே பதினெட்டாம் தேதி மூணாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு வராரு. நார்மலா ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வந்தாருனாக்கா பயப்படணும், நீ யோசிக்கணும், கொஞ்சம் பம்மி பம்மி தான் நடக்கணும். ஆனா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த ரெண்டாம் இடம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய சனி பகவானுடைய வீடு தான் கும்பராசி. அந்த கும்பராசிக்கு வர ராகு பகவானால, இந்த இரண்டாம் இடமான அந்த கும்பராசிக்கு வர ராகு பகவானால உங்களுக்கு எண்ணற்ற அளவு கடந்த நன்மைகள். ஏன்னா அந்த ராசிக்குரிய சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா மூணாம் இடத்துல இருக்காரு, அவரு ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் பாத்தீங்கன்னா அந்த ராகுவுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி ராகுவுக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. சோ இது என்ன ஒரு கணக்கு அப்படின்னாக்கா இதோட கூட வந்து கேது பகவான் எட்டாம் இடத்துல சிம்மத்துல இருக்காரு. சூரிய பகவானுடைய வீட்டுல கேது பகவான் இருக்கிறதுன்றது ஒரு பெரிய சிறப்பு, பெரிய விசேஷங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களை எப்பவுமே கட்டி காக்கிறது, பாதுகாக்கிறது, பக்க பலமா பக்க துணையா இருக்கிறதே பாத்தீங்கன்னாக்கா என்னப்பா நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான் தான். அப்பேற்பட்ட சிவபெருமானே அவருடைய வீட்டுல, சூரிய பகவானுடைய வீட்டுல கேது பகவான் போய் இருக்காருன்னும் போது ஞானகாரகன் மோட்சகாரகன். கன்ஃபார்மா உங்களுக்கு வந்து மகர ராசியில இருக்கிறவங்க பிடிச்ச பீடையே தொலைஞ்சது விட்டுது சனிய அப்படின்னு தைரியமா நீங்க நிம்மதியா இருக்கலாம். ஏன் அப்படின்னாக்கா நாள்பட்ட நோய்கள், தீராத வேதனைகள் எல்லாமே தீரக்கூடிய காலம், உத்தியோகம் தொழில் அதுல மேன்மைகள் அடையக்கூடிய நேரம், கல்யாண பிராப்தி கிட்டக்கூடிய நேரம், கல்யாண பாக்கியம் அடையக்கூடிய நேரம், குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி வீடு வாசல் சொந்தமா மண் மனை கூரை பூமி வாங்கக்கூடிய சேரக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்ததே. இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விதை பாதி வேலை பாதி வெற்றி மீதி. நான் சொன்ன மாதிரி எந்த ஜென்மத்திலேயோ முன் ஜென்மத்துலன்னே எடுத்துக்கோங்களேன், போன ஜென்மத்துல நீங்க பண்ண புண்ணியங்களின் அளவீடுகள் அதற்கான பலாபலங்கள் உங்களுக்கு இந்த ஜென்மத்துல அதுதான் விதை பாதி முன் ஜென்மம். இப்ப நீங்க வேலை பாதி பார்த்துக்கிட்டு இருக்க வேலை பாதி தான், வெற்றி மீதி உங்களுக்கு. அந்த போன ஜென்மத்துக்கான பலன் ரிசல்ட் இப்ப கையில கை மேல கிடைக்குது. அதே மாதிரி இன்னொன்னு வச்சுக்கோங்க, மகர ராசிக்காரங்க எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா நேர்மையின் திருவுருவம், உண்மையின் உரைகள். ரொம்ப சிம்பிளா எளிமையா நார்மலா பாத்தீங்கன்னா வாட்சு கூட கட்டாத ஆளுதாங்க மகர ராசிக்காரங்க. என்னத்துக்கு அதை போய் வாட்சை கட்டிட்டு ஏன் நீ வாட்சை கட்டுறது இல்லையா? கோல்டு தான் இப்ப வந்து ரேட் ஏறிடுச்சு, ஒன் லேக் கிட்ட போயிடுச்சு. ராக்கெட் மாதிரி இருக்க இருக்க ரேட் ஏறிக்கினே போய்க்கினே இருக்குது. அது என்னதான் கடைசியில என்னதான் ஆகும்னே தெரியல. அதனால ஒரு வாட்ச் என்னப்பா நூத்தம்பது ரூபாய் கூட ஒரு வாட்ச் கிடைக்குது, நூறு ரூபாய் கூட கிடைக்குதப்பா, ஏன் ஐம்பது ரூபாய் கூட கிடைக்குதப்பா, ஒரு வாட்ச் கூட கட்ட மாட்டேன்றியானா அதை போய் எது கட்டிக்கிட்டு மணி பார்க்கணும் அப்படின்னாக்கா எங்கே திரும்பினாலும் அலாரமா இருக்குது. டக்குன்னு யாராவது கேட்டா கூட சொல்லிட்டு போறாங்க. இல்ல நான் வச்சிருக்க அந்த சின்ன அந்த சோப்பு டப்பா போன்ல பார்த்தாலும் மணி தெரிஞ்சிட போகுது. இதுக்கு எதுக்கு வாட்சுன்றதெல்லாம் வந்து ஒரு காலத்துல வந்து மணி பார்க்கறதுக்கு வேற வழி இல்லாம எல்லாரும் வாட்சை கட்டிட்டு இருந்தாங்க. இப்ப அது வந்து அது வந்து ஒரு அலங்கார பொருள் ஆயிடுச்சு. அது எதுக்கு அந்த தேவையில்லாத அதுல ஒரு நூத்தம்பது ரூபாய போடணும்? அந்த நூத்தம்பது ரூபா இருந்ததுனாக்கா அதுல ஒரு யாருக்காவது ஒரு ஆளுக்கு பசிச்ச ஆளுக்கு ஏதாவது ஒரு சோறு வாங்கி கொடுக்கலாம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமே அப்படின்ற அளவுக்கு ஒரு வாட்சு கூட கட்டாத எளிமையான ஆள் நீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஆபீஸ் போறீங்க, வெளியே போறீங்க அப்படின்னாக்கா வந்து ஒரே பேண்ட்டையே ஏழு நாள் போடுறது, ஒரே சொக்காவே வந்து பதினாலு நாள் போடுறது, இந்த மாதிரிலாம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இனிமேல் அந்த நிலைமையெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கங்க, அதுவே மாறிடும் ஆட்டோமேட்டிக்கா. ஏன் அப்படின்னாக்கா இறக்க போனாலும் சிறக்கப்போ. மூணுல சனி பகவான் உங்க ராசிநாதன், ஆறுல குரு பகவான், எட்டுல கேது பகவான் அப்படின்போது கெத்தா அப்படி மாசா வெளியே போற நேரம் தான் உங்களுக்கு இனிமேல் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாம் உருமாறிடும். அதே மாதிரி நீங்க மனசு வந்து யாரையாவது வாழ்த்துனீங்கன்னா அது உடனே பலிக்கும். அது இந்த விசுவாவசு வருடத்துல மட்டும்தான் இல்லை, ஏன்னா நல்ல மனதுக்கு உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரர்கள் மகர ராசிக்காரங்கன்றதுனால அது எப்பவுமே காட்ஸ் கிஃப்ட், ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு வரம். இந்த விசுவாவசு வருடத்துல பாத்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கான வருடமே. அது நான் சொன்ன மாதிரி உண்மையா உழைக்கிறவங்களுக்கும் நேர்மையா இருக்கிறவங்களுக்கும் மனசாட்சிப்படி நடக்கிறவங்களுக்கும் ஏத்த வருஷம்ன்றதுனால அந்த கேட்டகரியில் நீங்க தான் நம்பர் ஒன் டாப்ல வரீங்க, ஃபர்ஸ்ட்ல வரீங்க. அப்படின்றதுனால நீங்க ஒருத்தரை வாழ்த்துனீங்கன்னா, ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். ஒருத்தர் நீங்க மனசு வந்து அவ்வளவு சீக்கிரத்துல நீங்க யாரையும் நொந்துட மாட்டீங்க. சப்போஸ் ரொம்பவும் டார்ச்சர் பண்ணி எல்லாம் மீறி போய் வேற வழியே இல்லாத சே என்ன மனுஷனா அவன் அவன் வந்து அப்படின்ற மாதிரி அவனை நினைச்சு ஒரு ரெண்டு வார்த்தை வந்து மனசுக்குள்ள நீங்க வந்து நொந்துட்டீங்க அப்படின்னாலே அதுவும் உடனே அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா ரியாக்ஷன் காட்டிடும். அதுக்கப்புறம் அவனே அண்ணா என்னண்ணா இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட தேடி வருவான். ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்ணாலும் நல்லது நடக்கும். மனசு நொந்து வெந்து நினைச்சாலே ஒருத்தர் கெடுதல் நடக்கும். பாத்துங்க. ஏன்னா எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையுமே ஒரு உண்மையான மனசோட பரோபகாரமான சிந்தனைகளோடைய தன் குடும்பத்தை கவனிக்கிறத விட அடுத்தவன் குடும்பத்தை கவனிக்கிறதா அங்க மகர ராசிக்காரன் உங்களுக்கு வந்து அது பேர் போனது. அதனால அப்படி பண்ணி பண்ணியே சாகும் போது நல்லா வாழ்ந்து, அதாவது இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி ராகு கேது பயிற்சின்னா மூணு மாசம் முடிய ரியாக்ஷன் காட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரிட்டையர்மெண்ட் ஆகி மாசம் பென்ஷன் மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாரு. சொந்த வீடு வாசல் எல்லாமே இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்ல, வாடகை வீட்டுல இருக்காரு. நம்மளுடைய நண்பர் ஒரு விதத்துல நமக்கு அண்ணன் மாதிரி, அதாவது வயசுல ரொம்ப பெரியவர், நம்மளோட ஒரு பதினஞ்சு இருபது வயசு பெரியவர், ஜோதிட சம்பந்தமா மட்டும் அடிக்கடி பேசுவாரு எடுப்பாரு, நம்ம ஏரியாவிலே இருக்கிறவரு. திடீர்னு டெத் ஆயிட்டாரு. போனாக்கா எவ்வளவு மாலை, கணக்கு வழக்கே இல்லை. மகர ராசிக்கார் தான், மகர ராசி மகர லக்னம். போயிட்டாரே போயிட்டாரு. அவருக்கு சாகும் போது பாத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த பிப்ரவரி மாசம் சாகும் போது பாத்தீங்கன்னாக்கா எழுபது வயசு, அசால்ட்டா தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்க வேண்டிய ஆளு. ஏன்னா அவ்வளவு நல்லது பண்ணவர், எத்தனையோ பேரை தூக்கி விட்டவர், எவ்வளவு புண்ணியங்களை சம்பாதிச்சாருன்றது அந்த டெத்துல தெரிஞ்சது. ஆனா அங்க அவருடைய அண்ணன், சொந்த அண்ணன், கூட பிறந்த ஒரே அண்ணன், இவர் தம்பி அண்ணன் வந்து என்னன்றாரு நம்ம கிட்ட, போனதுதான் போயிட்டான், கடனை வச்சுட்டு போட்டானப்பா அப்படின்னு நம்ம கிட்ட புலம்புறாரு. என்னங்க அப்படின்னாக்கா, ஆமாப்பா தேர்ட்டி லேக்ஸ் கடன்பா, அவனுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்லப்பா, அறிஞ்சவன் தெரிஞ்சவன் இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவன் அப்படின்னு யாரு கேட்டு வந்தாலும் இவன் பெரிய அப்பாட்டாக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சூரிட்டி போடுறது, அதை போடுறது, இதை போடுறது, இவன் சொந்த காசை கொடுக்கறது, வட்டி இல்லை சும்மாவே கொடுக்கறது, அப்படி இப்படின்னு போய் இப்ப வந்து கடன் வாங்கினா கொடுத்து கிடுத்து பார்த்தா முப்பது லட்ச ரூபா கடன் இருக்குப்பா. கடன்காரனா வந்து வா வீட்டு வாசல் நிக்கிறான்பா, செத்துட்டாருன்னு உடனே. ஏங்க புண்ணியங்களை சம்பாதிச்சிருக்காருங்க. அவர் இருக்கும்போது யாருக்குங்க செஞ்சாரு? தங்கச்சி பொண்ணுங்களுக்கு அஞ்சு பொண்ணுங்க, அஞ்சு பொண்ணுங்களையும் அவர் கரையேற்றினாருங்க. லோனை போட்டு லோனை போட்டு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருந்துகிட்டு அஞ்சு லோனை போட்டு லோனை போட்டு கல்யாணம் அந்த அந்த ஏன்னா அந்த தங்கச்சிக்கு பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்காரர் இல்ல, இறந்துட்டாரு அவரு, சின்னதுல இறந்துட்டாரு. அந்த அஞ்சு பொண்ணுங்களையும் கரையேத்துனதே உங்க தம்பி தானாங்க. அதனால அந்த கல்யாணத்துக்குன்னா உங்க தங்கச்சி உங்களுக்கும் தங்கச்சி தான் அது. நீங்க ஏதாவது செஞ்சீங்களா? நீங்க ஏதாவது முறைக்கு செஞ்சிருப்பீங்க. அதாவது வந்து ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு பாத்திரம் வாங்கி தரது, ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு குக்கர் வாங்கி தரது, ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு ஃபேன் வாங்கி தரது, ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு ரெண்டு கிராம்ல வந்து மோதிரம் போடுறது, இப்படி பண்ணிருப்பீங்க. ஆனா அவரு தானங்க அந்த கல்யாணத்தையே இருந்து எடுத்து நடத்தி பண்ணி வச்சாரு. அப்புறம் ஏங்க கடன் ஆகாது? வெளியாளுகளுக்கு தான் செஞ்சாருன்னு சொல்லாதீங்க, சொந்த ரத்தத்துக்கும் செஞ்சிருக்காரு. செஞ்சதுனாலதான் இன்னைக்கு வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் போச்சு.
இன்னைக்கு ஓட்டாண்டியா வந்து வாடகை வீட்டுல இருந்தாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன். இன்னைக்கு அவரோட ஒய்ஃப் அந்த அம்மாவுக்கு அதுல பாதி வரும். மகர ராசிக்காரன் புண்ணியங்களை சம்பாதிக்கிறதுக்குன்னே பிறந்தவன் தான் மகர ராசிக்காரன். ஏதாவது ஒரு ரூபத்துல அவனுக்கு உதவி கிடைக்கும். எத்தனையோ பேரை தூக்கி விடுறவன், அவனை தூக்கி விடுறது உங்களை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம இருக்குமா? கவலையே படாதீங்க, நிச்சயமா வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதுவும் பர்டிகுலரா எஸ்பெஷலி பாத்தீங்க அப்படின்னாக்கா பெண்களால உங்களுக்கு உதவிகள் கிட்டப்பெறுகின்ற நேரம், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்லதுகள் நடக்கும். கவலையே படாதீங்க. அதனால உங்களுடைய உதவிகள் ஆண் பெண் அப்படின்ற பாகுபாடு இல்லாத எல்லாத்துக்கும் செய்யறவரு உங்களுக்கு இப்போ ஒரு பெண்ணால உங்களுக்கு சில உதவிகள், நீங்க ஒரு மேல வர்றதுக்கான வாய்ப்புகள், நீங்க மேல வந்தே ஆக வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். கவலையே படாதீங்க. எல்லா ப்ராப்ளமுமே இந்த விசுவாவசு வருடத்துல மகர ராசிக்கு எல்லா ப்ராப்ளமுமே சார்ட் அவுட் ஆகி தொலைஞ்சு ஒளிஞ்சு தீந்து போய் நீங்க ஃப்ரீ ஆகி கையில காசு வாயில தோசைன்ற மாதிரி ஜோபிலையும் பைசா, பேங்க்லயும் பைசா, வீட்லயும் பைசா, வீட்டம்மாட்டையும் பைசா, மண்மனை கூரை பாக்கியம், வீடு வாசல் வாங்குற ஒரு அமைப்பு, இல்ல ஒரு பிளாட்டாவது வாங்குற அமைப்பு, இல்ல செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்குற அமைப்பு, இல்ல பழைய வீட்டை வாங்குற அமைப்பு, ஏதாவது ஒரு அமைப்பு வந்து இந்த விசுவாவசு வருடத்துல நீங்க சொந்த மண்ணுக்கு சொந்த வீட்டுக்கு ஓனர் ஆக போறீங்க. அதே மாதிரி பல பேர்த்துக்கு வேலை பார்த்து வேலை பார்த்து முதுகெலும்பு ஒடிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு நீங்களே வேலை பார்த்துக்கிட்டே ஒரு சைட் பிசினஸ் ஆரம்பிக்கிற மாதிரியும், ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்களே வேலையை விட்டு நீங்களே வந்து சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி நிலைமைகள்லாம் உருவாகும் வரும். படிக்கிற பசங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க நினைச்சே பார்க்க மாட்டீங்க, நீங்க நினைச்சு பார்க்காத கோர்ஸ் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். படிச்சுக்கிட்டே வேலை பார்ப்பீங்க. அது உள்ளூரா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, நீங்க படிச்சுக்கிட்டே வேலை பார்ப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா வழியிலுமே எல்லா விதத்துலயுமே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில உங்களுக்கு கேட்டு ஓப்பன் ஆகக்கூடிய ஒரு இடத்துல இப்ப இந்த விசுவாவசு வருடத்துல நீங்க இருக்கீங்க மகர ராசி. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னாக்கா திருவோணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா அடிச்சு தூள் கிளப்புற மாதிரி திருவோணத்துக்கு பெண்களின் ஆதரவு எப்போதுமே உண்டு, கவலையே படாதீங்க. ஆனா இந்த வருஷம் சொல்லி வச்ச மாதிரி மகர ராசிக்கு விசுவாவசு வருடத்துல எல்லாத்துக்குமே ஒரு பெண்களால ஒரு உதவி, ஒரு முன்னேற்றம், ஒரு உயர்ச்சி, ஒரு விடிவெள்ளி வாழ்க்கையில துவங்குது. உங்க பொழுது விடியுது அப்படின்னாலே கவலையே படாதீங்க. ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு பெண் உங்களுக்கு உதவுறாங்க. அது முன் ஜென்ம ருணா சம்பந்தம். அது தாயா இருக்கலாம், தாரமா இருக்கலாம், தமக்கையா இருக்கலாம், தோழியா இருக்கலாம், இல்ல தோழிக்கு தோழியா இருக்கலாம், இல்ல தோழனுக்கு தோழியா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல முறையில நல்ல விதமா வாழ்க்கையில நீங்க முன்னேறதுக்கான உங்களை ஒரு இருட்டுல இருந்து வெளியே கொண்டு வர ஒரு வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு கிடைச்சு அந்த பெண்ணு உங்களால கொஞ்சம் புண்ணியங்களை சம்பாதிக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு பாவ தோஷ நிவர்த்தி ஏற்படுகிறது அங்கே. சோ எவ்வளவு ஈக்குவேஷன் அரித்மேட்டிக்ஸ். இந்த மகர ராசிக்காரனுக்கு ஒருத்தன் உதவி பண்ணா அப்படின்னாலே அவன் வந்து ஒரு கோயிலுக்கு போய் ஒரு சிவபெருமான வேண்டுதல் பண்ண, ஒரு சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ண, ஒரு பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ண ஒரு பலாபலங்கள் கிடைக்குதுன்றதுதான் நிதர்சனமான மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் உண்மை. சோ பாத்துங்க மகர ராசிக்காரங்க கவலையே படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினாலு பிறக்க இருக்கின்ற தமிழ் புத்தாண்டு வருஷத்துல விசுவாவசு வருடத்துல உங்களுக்கு பல ஐஸ்வர்யங்கள் தேடி வர இருக்குது ஒரு பெண்ணால. சோ இப்படிப்பட்ட விசுவாவசு வருடத்துல உங்களுக்கு பணம் வரும் நாட்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய். பஞ்சாயத்தாகும் நாட்கள் சனிக்கிழமை. விசுவாவசு வருடத்திற்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்னு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. மேட்டர் கை கூடும் நாட்கள். மேட்டர் அப்படின்னாக்கா ஏதோ நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆல் மேட்டர்ஸ், அதுல வந்து எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. மேட்டர் கை கூடும் நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட இந்த சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓம் நம சிவாய. Rajesh Ravinkkaran, astrologer, film director.